லாக்மே இருக்குது, Dazller ஐடெக்ஸ் இருக்குது, Dazller எட்டர்னா இருக்குது, ஃபேஸஸ் கனடா இருக்குது, ப்ளம் இருக்குது, கலர் எசன்ஸ் இருக்குது, ரெவ்ரான் இருக்குது. Dazller moisturizer இருந்து லாஸ்ட்டு கிளென்சிங் மில்க் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே இருக்குது.
மேலே வந்து நீங்கள் காம்பேக்ட் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஆனால் உங்களுக்கு அது ரொம்ப ரேராக.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட் மங்களன் மங்கல்ல மட்டும்தான் இருக்குது.
எனக்கு சூட் ஆகலை. இப்போ நீங்கள் பண்ணி கொடுத்தது 100% ஓகே.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. தமிழில் இன்னைக்கு நம்ம மங்கல்ல 5th floor வந்திருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் உங்களுக்கு காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸும் ஸ்கின் கேர் ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து face, hair, skin care item, அதோட உங்களுக்கு பாடி லோஷன், இது எல்லாமே மக்கள் வந்து அதிகமாக விரும்பி வாங்குற எல்லா கம்பெனியுமே லைனாக வச்சுருக்காங்க. காஸ்மெட்டிக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்களை மாதிரி லேடிஸ்லேருந்து உங்களுக்கு காலேஜ் கேர்ள்ஸ் அதிகமாக விரும்பி வாங்குற எல்லா கம்பெனியுமே வச்சுருக்காங்க.
அதிகம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் Dazller cosmetic ஐட்டம்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். மக்களுக்கு வந்து உங்களுக்கு ஸ்கின்னுக்கு வந்து எது எது யார் யாருக்கு செட் ஆகும், லிப்ஸுக்கு வந்து எது எது செட் ஆகும், லிப்ஸ்டிக்கு அப்படிங்கிறத டிப்ஸோடு உங்களுக்கு டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம்.
இருக்கிறது எல்லாமே Dazller product. உங்களுக்கு வந்துட்டு கேர்ள்ஸ் மோஸ்ட்லி வந்துட்டு primer, ஃபவுண்டேஷன், காம்பேக்ட் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஸ்பெசிஃபிக்காக லிப்ஸ்டிக் மட்டும் போதும் அப்படின்வாங்க. வரவங்களை உட்கார வச்சு நாங்கள் ஃபினிஷிங் எல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு ஷேடுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொன்று காமிப்போம். அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் அந்த ஷேட் பார்த்து நாங்கள் ஃப்ரெஷ் பீஸ் எடுத்து கொடுத்துருவோம். இங்கே இருக்கிறது எல்லாமே ஆமாம் டெஸ்டர்.
ஓ, இதெல்லாம் வந்து எங்களுக்கு செக் பண்ணுறதுக்காக வச்சுருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே கிளென்ஸ் பண்ணி வச்சுருவோம்.
ஓகே.
ஒருத்தருக்கு யூஸ் பண்ணதை திரும்ப இன்னொருத்தருக்கு யூஸ் பண்ண மாட்டோம். அதை கிளென்ஸ் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக தான் யூஸ் பண்ணுவோம்.
அம்மா, இது நல்லா அழகா இருக்கே, இது என்னதுடா?
Lip colour ma'am, lip colour ma'am உங்களுக்கு லாங் ஸ்டே இருக்கும். லிப்ஸ்டிக் தான், லிக்விட் பேஸில் இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் வியர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 12 ஹவர்ஸ் உங்களுக்கு ஸ்டேபிள் இருக்கும். நீங்கள் இன்புட் எடுத்தாலும் போகாது, அப்படியே லிப்லேயே ஸ்டே இருக்கும். வாட்டர் ப்ரூஃபு, ஸ்மஜ் ஆகாது, ஸ்டே நல்லாயிருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து 200. எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் மங்களன் மங்கலில் மட்டும்தான் இருக்குது. எங்கள் டிஸ்கவுண்ட் போக 180 பில் ஆகும். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். நாங்கள் ஷேட் பார்த்து உங்களுக்கு ஷேட் செக் பண்ணி அதே ஷேட் கொடுத்துருவோம். ஃப்ரெஷ் பீஸ் தான் கொடுப்போம். டெஸ்டர் வந்துட்டு உங்களுக்கு ஜஸ்ட் அப்ளை பண்ணி மட்டும் காட்டுவோம். வியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நாங்கள் கிளென்சிங் பண்ணி மறுபடியும் அடுத்த ஆளுக்கு வியர் பண்ணிப்போம். கிளென்சிங் பண்ணாமல் யூஸ் பண்ண மாட்டோம் டெஸ்டர்.
Okay okay okay.
Dazller nail polish உங்களுக்கு இங்கே எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. என்ன கலர் வேணுமோ நீங்களே சூஸ் பண்ணி இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 40, 10% டிஸ்கவுண்ட் போக 36 பில் ஆகும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 50, 10% டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 45 பில் ஆகும். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 70, இதோட டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 63 பில் ஆகும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 99, டிஸ்கவுண்ட் போக 89 பில் ஆகும்.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 120, டிஸ்கவுண்ட் போக 108 பில் ஆகும். 10% டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓகே.
மாய்ஸ்சரைசர்ல இருந்து லாஸ்ட்டு கிளென்சிங் மில்க் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே இருக்குது. Moisturiser, primer, contour, corrector, foundation, compact, உங்களுக்கு colour corrector, eye shadow, blush எல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஐ ஷேடோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் வேரியண்ட்டாக நிறையா இருக்குது. ஐ ஷேடோ அந்த லேஷஸ்க்கும் உங்களுக்கு போல்டுக்காக இப்போ காட்டுறதுக்கு உங்களுக்கு மஸ்காரா இருக்குது. காஜல் கீழே ஃபில் பண்ணுறதுக்கு இருக்குது. ஐப்ரோ பென்சில் இருக்குது. ஐலைனர் ஸ்கெச் டைப்லேயும் இருக்குது, லிக்விட் டைப்லேயும் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு இருக்குது. லிப்பில் பார்த்தீங்கன்னா லிப் பாம் இருக்குது, லிப்ஸ்டிக் இருக்குது, லிக்விட் லிப்ஸ்டிக் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி ரேட்லேருந்து உங்களுக்கு காஸ்ட்லி வரைக்கும் எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாமே ரேட்ல இருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. காஜல் பார்த்தீங்கன்னா நிறையா வேரியன்ட் இருக்குது. உங்களுக்கு 180லேருந்து இருக்குது, 350 வரைக்குமே உங்களுக்கு இருக்குது. வாட்டர் ப்ரூஃப் தான் எல்லாமே. டாஸ்லர் அட்டாக் ப்ரீமியம் ப்ராடக்ட்லேருந்து க்ரீமி லிப்ஸ்டிக்கு இது வந்துட்டு உங்களுக்கு 399 ரேட்டு. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட் போக 359 பில் ஆகும். இதோட காம்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு உங்களுக்கு லிப் லைனர் ஒன்று ஃப்ரீயாக வந்துடும். அதே ஷேடில் லிப் லைனர் ஒன்று ஃப்ரீயாக வந்துடும். க்ரீமியாக இருக்கும். உங்களுக்கு லிப்பு ட்ரை ஆகும், மாய்ஸ்சராக வச்சுக்கும்.
ஓகே.
இது வந்து டேஸ்லரோட ட்ரிபிள் சி பேலட். இதில் வந்துட்டு கான்டூர், கரெக்டர், கன்சிலர் மூணும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷனும் இருக்குது. நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைமர் யூஸ் பண்ணிவிட்டு பிளாக் டாட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஹைட் பண்ணுறதுக்கு கரெக்டர் யூஸ் பண்ணிக்கலாம். கான்டூர் வந்து ஷேப் கொடுக்க நீங்கள் கான்டூர் யூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டர் வந்துட்டு சாரி கன்சீலர் வந்துட்டு நீங்கள் under eye, lip, upper lip, under lip எல்லாம் உங்களுக்கு பிளாக் இருக்கிற இடத்துல லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு மேலே ஃபவுண்டேஷன் போடக்குள்ள அது உங்களுக்கு ஃபுல்லாக ஹைட் ஆகிடும். அது எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட் ஆஃபரில் கிடச்சிட்டு இருக்கு. 10% டிஸ்கவுண்டட் இருக்குது. இதில் எல்லாமே உங்களுக்கு இதாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ஹைலைட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். இது கலர் கரெக்டராக யூஸ் பண்ணிக்கலாம். இது கான்டூர், கன்சிலர் எல்லாமே மிக்சடு தான். ஃபவுண்டேஷன் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைமர் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் போட்டு நீங்கள் இதெல்லாமே ஃபினிஷிங் முடிச்சு லைட்டாக காம்பேக்ட் டச் கொடுத்தீங்கன்னா ஓவரால் எல்லாமே முடிஞ்சிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஆரஞ்சு சிசி பேலட் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு அது ரொம்ப ரேராக எங்கேயுமே கிடைக்காதான், மங்கள் மங்கள்ல தான் இருக்குது. அதோட செட்டாக மிச்சதுமே உங்களுக்கு இது இருக்குது.
இந்த காம்பேக்டில் வந்து சன்ஸ்கிரீன் எல்லாமே உங்களுக்கு ஆடட், லாங் ஸ்டே இருக்கும். ஏசியில் இருந்தீங்கன்னா 12 ஹவர்ஸ் இருக்கும். நார்மலாக இருந்தால் 8 ஹவர்ஸ்க்கு மேலேயே இருக்கும். இது கூட காம்போ வந்துட்டு உங்களுக்கு ஹைட்ரேஷன் க்ரீம் ஃப்ரீயாக வந்துட்டு இருக்குது. இதை நீங்கள் ஹைட்ரேஷன் க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மாய்ஸ்சரைசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அன்ஈவன் டோன் வந்து ஈவன் பண்ணி கொடுக்கும். இது வந்துட்டு உங்களுக்கு 400 வரும் மேம் ரேட்டு. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட் போக 360 பில் ஆகும். தனித்தனியாக எடுத்திங்கன்னா 700 MRP வரும். இப்போ எல்லாம் காம்போ ஆஃபரு. அண்ட் then பார்த்தீங்கன்னா எல்லாம் டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்கு, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா டேஸ்லோட லிப் பாமு. இதில் வந்து உங்களுக்கு இது வந்து பீச்சு. இதில் வந்து 4 வெரைட்டிஸ் இருக்குது. Peach, tutti frutti, butterscotch, berry 4 விதமாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு லிப்பை வந்து மாய்ஸ்சராக வச்சுக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா லீன் ஆகாது, பீல் ஆஃப் ஆகாமல் உங்களை நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கும். இப்போ ரேட் பார்த்தீங்கன்னா 99, 10% டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 89 பில் ஆகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிஸ்டர் வந்து அவங்களுக்கு foundation cream, eyebrow pencil, lipstick இதெல்லாம் வாங்குறதுக்காக வந்திருந்தாங்க. கேர்ள்ஸ் வந்து அது அவங்களுக்கு எது செட் ஆகுங்கிறத கரெக்டாக எடுத்து கொடுத்து செக் பண்ணதுக்கப்புறம் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட வாங்கிட்டு போனாங்க.
Okay, super.
Friends, இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேறொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.